நீங்க என்னை திட்டப்பெல்லாம் நான் உங்க உதறியத்தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
மசத்தை பாரு, வாயில ஏதாச்சும் வருது.
அப்ப லேசா குனிஞ்சு காட்டுங்க.
ஆளை முகரை பாரு. ஒரு எதுக்கு நீ பிறந்த, எதுக்கு வளர்ந்த, எதுக்கு வாழ்ற, எதுக்கு உயிரோட இருக்க?
நான் எதுக்கு நான் பிறந்ததே உனக்காகத்தாமா.
நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்.
போகும்.
அப்புறம் என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வந்த?
ஹலோ மேடம், நான் நேத்து கடை தான் வந்தேன். அரசம்பட்டி எனக்கு நேத்து கடை, நேத்து கடை நோ சம்பளம்.
ஏது சம்பளம் வாங்க மாட்டிய? அம்மா சத்தியமா
ஏன் நீ இருக்கிற எனக்கு சம்பளமே தேவையில்லைம்மா.
போயா புண்ணாக்கு.
என்னது?
ஆளை முகரை பாரு.
ஏ கோகிலா, அப்படி பேசாத.
எத்தனை டான்சர் அதுல பூ சுத்திருப்ப? எப்படி?
நான் என்னைக்குமே ஒரு பெண்ணுகிட்ட தன்னடக்கமா தான் நடந்துக்கிறேன், புரியுதா?
அடே அப்பாயா விளக்கண்ண கிழிச்சு கூட வரையில போயா செத்த போயா.
நீ அது மாதிரி ரொம்ப ரொம்ப ஏறு கிண்ணி காணாம போயிரு பாத்துக்கா.
ஓ பொட்டி தெரிச்சு போயிரு பாத்துக்க.
கோகிலா, ஆள் பார்க்க நல்ல கோமளி புகரா இருக்கா, பெண்ணு வாயை அடக்கி பேச கத்துக்க.
தங்கராசு பார்க்க நல்ல ஒரு அளவுக்கு இருக்கே அப்படின்னு பேசாம போறேன்.
ஏ
இல்லாட்டி நீ என்ன ஆவணே தெரியாது, கொட்டை அத்துட்டே விட்டுருவேன்.
ஏ ரெண்டு பொம்பளையும் சண்டை விடாதீங்க.
பொம்பளை நீ வேற. ஏயா கொண்டே பார்த்தா பொம்பளை முடி வந்துட்டாயா? ஏ ராம், நல்லா புரிஞ்சுக்க பாத்தியா? பெட்டிக்கார நோண்டியா சட்டால. ஏய் தள்ளிக்கம்மா. என்ன ஒரு அழகான பெண்ணை பார்த்து என்னையும் பார்த்து பொம்பளைங்கிறியா? எனக்கு கொண்டை இருக்கியா?
ஆமா,
எனக்கு கொண்டை இருக்கு.
அப்புறம் என்ன உனக்கு இருக்குன்னு சொன்னாரு, பேசாம தான் இருப்பா.
ஆனா நீனாச்சும் ஒரிஜினல் முடியோட வந்திருக்கடா, அந்த பிள்ளை ஒட்டு முடியோட வச்சு வந்திருக்கு.
நான் கேட்கிறேன் வெக்கமா. 4 மைல சொந்த மயில போதாம ஒட்டு மதுரை வச்சு ஊரா மாத்திரிய.
ஏய் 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 பிக்கால் பேல
உனக்கு மண்டையில மட்டும் தான் ஒட்டு மயிரா?
அங்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன். நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? இந்த மசத்தை என்ன போய் புடுங்கி நட்டுட்டு வந்திருக்க? நீ என்ன மசத்துக்கு பேசுற?
ஹலோ, நடுறமா இருக்கிறமா?
இது ஏய் ஏய் இரு
என்ன என்ன என்னடா வெதர்ல அடிக்க வர்றான் கோகிலா?
நான் என்ன சொல்றேன்? இதுனாச்சும் சரி ஒட்டு பசரு நான் ஒத்துக்கிறேன்.
எஸ்
உங்களுக்கு இருக்க பசரு பூரா கொட்டிட்டு காசு கொடுத்து இப்படி நட்டுட்டு வந்திருக்கீங்களே,
மேடம், இந்த லைட்டுக்கு சேர மாட்டுது. நான் என்ன உனக்கு?
என்ன சேர மாட்டேங்குது? அப்புறம் எங்களுக்கு கூட சேருமாக்கும்?
ஏ இப்ப என்ன ஒரு மாசம் டெஸ்ட் வேணா பண்ணுவோமா?
ஒரு பேண்ட் இல்லாம அந்த பிள்ளை சுடிதாரை போட்டு வந்திருக்கேடா.
என்ன பண்ணுவா?
அப்ப பொம்பளை என்னன்னா சொல்லுவாங்க?
ஏ ராம், இதுதான் காலத்துக்கு நாள் கிளியாது.
எங்க சொல்லு, எங்க சொல்லு.
ஓ, நீ யாருக்கு சப்போர்ட்? எனக்கா இந்த பிள்ளைக்கு சப்போர்ட்டா?
அவர் என்ன வேலைக்கு கூப்பிடுறாரோ அக்காவுக்கு ஒவ்வொரு பிக்கா.
பொம்பளைக்கு. பொம்பளைக்கு நீ சப்போர்ட். சாக்கடைக்குள்ள அமைக்கே புரிய பேசாம உட்காந்துக்க. பெரிய மனுஷன் பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ற, இன்னும் கொஞ்சம் எச்சி பத்தி போகுது இல்ல.
ஏய் அவரை என்ன வேலை செய்ய சொல்ற? என்ன
ஹலோ, இங்க பார், ஆம்பளை படம் எழுத்து பேசுற மாவரு குற்றம் கோகிலா.
ஆம்பளை பிள்ளைய தாங்க எடுத்து பேசக்கூடாது.
ஏய், நான் ஆம்பளை பிள்ளைதான்.
நான் எப்படி நம்புறது?
துணி மணி அவுத்து காட்டவா?
இருக்கா?
இருக்கு இருக்கு.
அவுத்து காட்டுங்க. 3 போக்கஸ் லைட் இருக்கு. சரியான ஆம்பளை அவுத்து காட்டியா பாக்குறேன்.
வேணாம், நீ வாடு கண்ணு வாத்து போட்டோன்னா.
என்ன வேணாம் இல்லன்னு சொல்ல முண்டை, எதுக்கு போய் சொல்ற?
ஏ அப்படி பேசாதம்மா.
சரியான ஆம்பளையா இருந்தா இன்னைக்கு உன்கிட்ட பெட்டு கட்டுறையா கோயிலா?
என்னது?
நான் இந்த வருஷம் முச்சூட ஆடுற சம்பளத்தை உன் கையில கொடுக்குறேன்.
ஏ
3 போக்கஸ் லைட் எரியுது.
நான் உப்பு ராஜாட்டா டான்ஸ் யாருன்னு கேட்டேன், கோகிலான்னு சொன்னாரு.
நீ சரியான
உன் பேரை கேட்டதுமே கலட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
அட பீத்த பல.
நீ வாட்டுக்கு என்ன பண்ணி போட்டேன்னா எனக்கு பாதுகாப்பு வேணாமா?
ஏய் எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம், உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது.
என்னது என்ன இருட்டட்டி கண்ட்ரி புருட் நான்சென்ஸ்.
ஏலே டேய், ஏலே
அந்த லூசு மணிக்கு சப்போர்ட்டியா?
எதே
கலட்டி கலட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டீங்கன்னு சொல்றாயில.
ஆமா,
அப்ப அது ஒரிஜினலா இருந்தா தான் கழட்ட முடியாத. அப்ப டூ வீலர் இருக்க போய் தானே கழட்டி வச்சு வந்திருக்க.
இப்படி வேற சொல்லியா இல்லையோ? நான் அப்படி இல்லையா? ஜெயராஜுக்கிட்ட தினேஷுக்கிட்ட கடை வாங்கிட்டு வர்றையா?
இங்க இருங்க. ஆனா உன்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிற.
அப்படி இல்ல மேடம், இருக்கு, பத்திரமா மனசுக்குள்ள இருக்கு.
அட பீத்தப்பட. ஆனா சத்தியமா சொல்றேன், நான் சொல்றது உண்மையா பொய்யானா அண்ணன் நந்தவனத்துக்கு வரல மட்டும் பாருங்க.
யாரு யாரு அப்படி இப்ப பேச அண்ணன் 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 மூக்காதுக்கு பேந்துரும். யாரு மேடம்? அண்ணன் ஸ்கிரீனுக்கு உள்ள. இப்ப வந்து உனக்கு நான் ஹஸ்பண்டாக ஒர்க் பண்ணிருக்கேன், ஓகேவா?
ஆமா, கிழிச்சு போட ஒரே கிளியா ஹஸ்பண்ட் ஆகி பேசா போயா.
என்னமா கிழிச்சு புடுவேன் கிழிச்சு புடுவேன், வாய்ப்பு கொடுத்தாலுமா தெரியும்.
நல்லா நல்லா இருக்க, நல்லா இருக்கிற அந்த பேரை படி சொல்லாத, எனக்கு கடுப்புண்டாயிரு பாத்துக்க.
என்ன என்னது?
ஹஸ்பண்ட்
நீ இப்படி வந்து எடுத்து போன வாயிரம் பாத்துக்கா.
எனக்கு கடுப்புண்டாயிரு பாத்துக்க.
என்ன என்ன என்ன?
போயா போயா.
மோதி பாப்போமா?
அது ஏன் வலிக்குதுங்கிற? நீ தான் பிரிச்சுக்குள்ள வச்சு வந்துட்டேன். அப்புறம் வலிக்குது.
நீ பொத்து, நீ வேற எடுத்து எடுத்து கொடுப்ப. இங்க வா.
எங்க பாக்கட்ட?
ஒரு பெண்மகள் இப்படிலாம் காலை தூக்குறது ரொம்ப ராங்கான விஷயம், புரியுதா?
ஏன் அங்க ஒரு மசுருத்தே இல்லன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னத்துக்கு ஆபத்தோட உண்டா இருக்கு?
இதெல்லாம் ஆபத்தை உண்டாக்கும்டா. அப்படி பேசாத, இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ கத்துக்கணும், புரியுதா? நான் என்னைக்குமே பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
யார் நீ?
அது உனக்குன்னா ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
தங்கராசுன்னு போட்டு தங்கராசு பப்புன்னு யூடியூப்ல போட்டு பாருங்க, பேஸ்புக்ல போட்டு பாருங்க, கிள்ளி கிள்ளி கிழிக்கிறது நல்லா தெரியும். பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
அப்படி பேச, அதுக்காண்டி வாயை பொத்துக்கிட்டு போறேன் கிடையாது தங்கராசு.
எப்படி பேசாத? வாய பொத்திட்டு போறேன் ஊமன் சொன்ன நானு.
வா பேசு பாப்பா.
என்ன பேசுற?
நீ என்ன பேச புரிய?
பேச, நீ என்ன பேச போற? பேச.
எனக்கு கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன்.
நீ கிழிச்சு கேப்ப நட்டு போடுவாங்க.
உன்னையெல்லாம் 10 நிமிஷம் மேக்கப் இல்லாம பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்க கூட உள்ள விட்டு ஓடி போயிருக்கேன்.
உன் கூட 10 நிமிஷம் இருந்தாலும் 10 வருஷத்துக்கு வர்ற மூடு கூட வராது. போயா.
என்ன அதுக்காண்டி நீ என்ன பெரிய என்ன பயங்கர மாத்திரை போட்டு வாரியா?
ஏன் உன்னோட ப்ராப்பர்ட்டியா?
என்னது இருக்கு?
அது உன்னோட ப்ராப்பர்ட்டியா?
சிக்கா கொண்டு இருக்கு போடுறியா?
என்னது?
அப்படி இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு கோத்தாமல.
என்ன இதெல்லாம் போட்டுதான் செய்தியோ?
ஏ அப்படின்னா வாய்ப்பு போட்டு கொடுப்பாரு, குமரி போடுவா.
கிழிச்சு கூட ஒரேதா போயா.
ஏ போமா, நான் போட்டேன்.
சரத்தா போயா. போ.
ஊரை பிடிச்ச கரகத்துக்கு கோயிலாம இதுல சூடு ஓடுனாங்க. எது சொல்ல? வா பாப்பா, வா வா, பேசு பாரு பேசு பாரு. ஏய் ஏய், இங்க ஒரு கிறிஸ்தன் பாத்தியா? மாமி விட்டு மைக்கு மண்டை கட்டிருச்சு. என்னடா ஏதோ பூன்னு ஆரம்பிச்சு போயிட்டாங்கடா.
பூ பூ வைக்காம வந்துருச்சான். அதான் வைக்க.
தம்பி, பெண்கள்கிட்ட அடி வாங்குறது மல்லிகைப்பூ தூவி விட்ட மாதிரி இருக்கும்பா. அப்படி கிடையாது. ஏ காரியாங்க கலைய கூட காலை பிடிக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு பெரிய அழகான பிள்ளை செருப்படி வாங்கினா கூட ஏத்துக்கிறாம்டா. அப்படி தம்பி, ரோசத்துக்கு வளர்ப்பேன், வெட்ட மாட்டேன். என்ன ஆளை காணா?
ஏய் it's my sweet கேள்றா. இந்த பார் கோகிலா, என்னைக்கு ஒரு ஆம்பளை நெஞ்சில கை வச்சியோ சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
கத்தாதீங்க கத்தாதீங்க. உங்களுக்கு என்ன ப்ரெஷரா? மாத்திரை போட்டு இல்லையா?
இல்ல சுகரு.
ப்ரெஷர் சுகர் பிபி மாத்திரை, இந்த இன்சுலின் இதெல்லாம் போட்டீங்களா போடல?
ஏன் சுகரு? இவ்வளவு பெரிய சக்கரை நீ பக்கத்துல சுகர் வருது, தப்பு இல்லையே. ஒரு விஷயம் தெரியுமா, நான் டெய்லி சீனி எல்லாம் எழுதி காப்பியில போட்டு குடிக்க மாட்டேன். கோயிலான்னு உன் பேர் எழுதி டீக்குள்ள போட்டு தான் குடிப்பேன். ஏன்னா நீ அவ்வளவு ஸ்வீட். எஸ், பழனிக்கு போனா கூட உன் பேரை தான் எழுதி நக்குவேன். இங்க பார், அழகா இருக்கிற பிரச்சனை கிடையாது. கோயிலா ஆம்பளை மரியாதை கொடுத்து பேசணும்.
நீங்க முதல்ல பொம்பளை பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
பாப்போமா மோதி பாப்போமா?
என்ன பாப்போம், என்ன மோத சொல்லு.
அடே தினேஷ், உனக்கு தாண்டா ஒரு விஷயம் சொல்றேன் கேள்றா. இந்த கோயிலா கோயிலான்ற ஒரு பொம்பளை பிள்ளை அரசப்பம்பட்டி ஊருக்குள்ள வருதுன்றதே முக்கு ரோட்ல 3 பேரு போட்டாங்களா வாண்ட வட்டி. திடீர் திடீர் திடீர். என்னம்மா கவட்டில பொழக்க வர ஊரு அரசப்பம்பட்டி. வா வச்சு பேசு பாப்போம், வா பாப்போம்.
அரசப்பம்பட்டி இந்த தங்கராசு பப்புனு மதுரையில இருந்து இங்க வர்றாருங்க. இந்த முச்சந்தி ரோட்ல 4 பேர் வானவெடி போட்டாங்கன்னா உங்க
அப்படியா அப்படியா? இப்ப பார், நோட்டீஸ் the point. Arasappampatti கம்மாக்குள்ள நிக்கிறான் கோர, கோகிலா கவுட்டுக்குள்ள போச்சாம்டா சார.
அரசப்பம்பட்டி கேணிக்குள்ள கிடக்குதான் கெளுத்தி.
பேசாத,
நான் சொல்லுவேன், அரசப்பம்பட்டி கேணிக்குள்ள கிடக்குதான் கெளுத்தி.
டிசிப்ளின் முக்கியம் கோகிலா.
ஆமாம்மா, மசுர புடுங்கின காடு சொல்ல முடியாயா?
ஓ my God,
அரசப்பம்பட்டி கிணத்துக்குள்ள இருக்கிற கெளுத்தி தங்கராசு தான் மகாராஜா.
ஐயோ நெஞ்சு வலிக்குது. இந்த கோயிலான்ற பத்தினி பரதேசம் போனாலும், இந்த கோயிலான்ற பத்தினி பரதேசம் போனாலும் இத 150 படுத்துக்கிட்டு
என்ன குடிச்சிருப்பாங்க?
அப்படி ஒண்ணு தெரியுமா குடிக்கிறேன்.
இங்க யாருங்க, நான் ரொம்ப ரொம்ப டீசெண்டான பொம்பளை பிள்ளை.
என்ன சரி,
நான் ரொம்ப அசிங்கமெல்லாம் பேச மாட்டேன். அது எனக்கு எப்பவுமே பிடிக்காது.
ஆஹா, பேச மாட்டேன் பேச மாட்டேன் அம்புட்டும் பேசிட்டடி சண்டாளி.
நான் என்னங்க பேசுனேன்? நான் ஏதாச்சும் வாயில தப்பா தவற வந்துச்சாலா தினேசு?
நீ என்ன
டாடி நீங்க சொல்லுங்க.
என்னடா கொண்ட சுருளு சுருளா இருக்கு.
அது டிசைன்.
ஓ டிசைனு, உன் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நல்லா பேசுது பாப்பா, பட் வேலைப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியலடா தம்பி ஜெயராஜ்.
ஏன் உங்களுக்கு அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம் தங்கராசு, உங்க முகத்துல இந்த கண்ணுங்கிற ஒண்ணு காணுமே.
நீ செருப்புட்ட கூட அடி அண்ணேன்னு சொல்லாத, எனக்கு அப்படியே பால்கால கூட சாகணும் போல இருக்கு.
தங்கராசு அண்ணே, அண்ணே
இப்பதான் கோயிலா ஊமை குத்து வாங்க போறான். கவுரு வேற ஒரு டைப்பா தொங்குது, பேசாம நின்றுக்க.
தொங்க
தொங்க மாட்டேன். அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆள் ரோடுக்கார கழுத்துல மாட்டிக்கிட்டு தொங்கட்டும், நான் காலை புடிச்சுக்கிட்டு தொங்குறேன், நீ என் இதை புடிச்சுக்கிட்டு தொங்கு, காலை புடிச்சுக்கிட்டு.
வந்துச்சுடா. எதை புடிச்சுக்கிட்டு இருக்கிறத சொல்லி சொல்லுங்க.
உனக்காண்டி தொங்குற மாதிரி இருக்கு இதெல்லாம் வேற. அதனால தம்பி ஜெயராஜ், மாடு புடி மாடா இல்ல அரசு பட்டியல வாடி வாசல்ல குத்துதா பாப்போம்டா. இந்த மாட்டுக்கு குண்டாடா. வா சார் வரனா கொடுக்குற இது உன் இதுக்குள்ள வச்சுக்க.
ஏன் சார்பாக ஒரு இது பீரோடுங்க.
ஏன் இதுக்கு புடிச்சு கொடுக்கலாம்டா.
ஏய்
உன் நேட்டை வீட்டுல கழட்டி வச்சுட்டு வர்ற ஆளு நினைச்சியா?
எல்லாரும் எதை கொடுக்கறாங்க? மிருதங்கர வாழைப்பழம் கொடுக்கறாங்க.
எதுவா ஓ வாய கொடுக்க சொல்றேன், கொடுங்கிறேன்.
ஏய், இந்த மாடு ஜல்லி. டேய் மாப்பிள,
செஞ்சு விடுவியா?
இந்த மாடு ஜல்லிக்கட்டுக்கு ஆகாது, ரேஸ் மாட்டுக்கு சரியாகும். ஆமா,
அப்ப இது பெருமாட்டு வர்க்கமா பூஞ்சிட்டு மாடு வர்க்கமா?
பூஞ்சிட்டு மாடு 3வது ரேஸு.
இது என்ன? இது பூஞ்சிட்டுல நடுத்தர மாடு.
ஏன்?
இந்த மாடு கொடி வாங்குமான்னு தெரியலையே. ஹலோ, ஆமா, என்ன இந்த மாடு இன்னைக்கு உங்க உட்காமக்க கொடி வாங்குறாரு பாப்போம்டா. பாப்போமா?
பாப்பம்மா பாப்பம்மா இல்லோட அக்கா வந்துட்டு
பாப்போம். மாடு புடி மாடா, வாடி வாசல்ல குத்துதா, ரேசுக்கு உதவுதாண்டு.
மாப்பிள்ள பாக்குற தெளிவா பாக்குறேன், கண்ணாடி கொடுங்கம்மா.
நீ நல்லா சூம் போட்டு பாருப்பா, நல்லா இருக்கும். ஆஹா, தனனா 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 தனனா. ராப்பகல தூக்கம் இல்ல கோகிலா உன் நினப்பு, போட்டு படுத்தாலும் போகவில்லை உன் நினப்பு.
பொய் பொய் பொய்.
ராப்பகலா தூக்கம் இல்ல கோகிலா உன் நினப்பு.
ஏ அவருக்கு எத்தனை
இதே போல நான் குத்துற போடுவான். தம்பி ஆள் ரோடுக்கார தம்பி, உன் பேச்சுல பிழை இருக்கு.
என்ன
ஏன்னா எனக்கு பார்த்து நல்லா இருக்குன்ற கிறுக்கு பையில அங்க பாடுற ஹோம்லி பிகரா இருக்குடா.
ஏய், ஓமலி புகரெல்லாம் கேட்கறதுக்குள்ள சேர்க்காத. I am decent girl.
Okay, பார்க்கலாம். இவளை வேற மாதிரி செய்வோமாடா?
ஏய், என்ன செய்யற?
இல்ல வேற ஆங்கிள். கவலைப்படாத. உன்னை நினைச்சு நினைச்சு மானே நான் உருகி போனேன் நானே. உன்னை நினைச்சு நினைச்சு மானே நான் உருகி போனேன் நானே. உன் நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா கோகிலா, நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா.
ம்,
என்ன மாடு வெறிக்குதுடா
அதான்.
தெரிங்க, நீ தான் அழைக்கிற.
தம்பி. தாருக்கு சிசு குத்தி பார்க்கணும், மாடு போதா போலான்னு. நீ பொத்து, நீ குத்துறல தெரியுதா? அதிர்த்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா ஆல்ரவுண்டுக்காரு.
அத நல்ல மனுஷன் சொல்றாரு வரும்.
அதானே
இப்படி பேசாது, பாட்டுடா.
பாட்டுமே அந்த மாதிரிதான் பாடுவீங்களோ?
ஆமா ஆமாப்பா, அதெல்லாம் வார்த்தை சேரும்.
ஆல்ரவுண்டுக்காரனே அதுல வருமா?
ஏன் தங்கராசு வராதா?
வராது பூதி வாயிலடி வாயிலடி. அடுத்தவன் பொண்டாட்டி, அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா. கட்டினே பொண்டாட்டிய கம்பெடுத்து அடிக்கிறைய, அது மாத்திரம் பட்டு திருமா உன்னைய தொட்டா மட்டும் நொட்டிக்கிரும்.
ஈத்த பழ ஈத்த பழ முகரை மூச்சி பாரு. உன் பல்லு ஏன் இப்படி விளைவு கிடக்குது இன்னைக்கு தான் தெரியுது. முண்டோ வாய பாரு, வாய பாரு, வண்டலூர் சூவாட்டம்.
இல்லம்மா, மாடு தவறுக்கு முன்னாடி இப்படித்தான் கோமியம் குடிக்கும்.
ஐயோ,
தம்பி, இது அதுல உள்ள டேஸ்ட் உனக்கு என்னடா தெரியும்?
ஆனா அண்ணன் சொன்னாரு, அதை வச்சுதான் நீங்க பொழைக்கிறீங்க. இப்பதான் தெரியுது.
அவனு அண்ணனா இப்ப கையை கொடு, இப்படி நல்லா இருக்கான்.
என்னண்ணே தங்கராசண்ணே,
என்னம்மா அண்ணேன்றதை ஓத்தாமல அரை முடி தெரிச்சு போயிடும். அண்ணன்டா ஊர்ல என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பா?
முறைகட்ட பேர்னு நினைக்க மாட்டாங்களா?
நீ முரட்ட பையதானே, எப்படி பேசுறது?
அப்படி பேசாத கோயிலா. உன் கையை எங்க இங்க கொண்டு சும்மா இங்க நெஞ்ச தொட்டு பாரு. கோயிலா கோயிலாண்டே சொல்லுதா? நெஞ்சே உன் பேரை சொல்லுதே.
அங்கதான் இல்லையே, பிரிச்சுல கழட்டி வச்சுட்டு வந்துட்டீங்க.
நீ தான் பிரிட்ஜில் வச்சுட்டு சொல்லிட்டியடா, எப்படி தெரியும்?
ஐயோ, இந்த ராமதாஸ் வேற இடையில வர்றாரு. ஏய், பேச்ச கேட்காத தம்பி, அதெல்லாம் பேசாத தம்பி. அந்த இழுச்சா பையன் மணியை வெட்டணும்டா. ஓ கெண்ட காலு தெரியுதடி, சீல கட்ட இறக்கு, ஓ சீல கட்ட இறக்கு, சுண்டி சுண்டி பிடிக்க வைக்க மனசுக்குள்ள கிறுக்கு.
இவரு கெட்ட வார்த்தை பேசுறாரு. நான் கேட்டேன் கெட்ட வார்த்தை.
குண்டிலமா சுண்டி சுண்டி
ஐயோ, நீ கெட்ட வார்த்தை பேசுற, கெட்ட வார்த்தை பேசுற, நீ அழுவுடியாட்டாடுற, நீ கெட்ட வார்த்தை பேசுற.
சுண்டி சுண்டி தெரியும்.
சத்தியமா அம்மா சத்தியமா நீ கெட்ட வார்த்தை பேசுற.
ஓ கெண்ட காலு தெரியுதடி, சீல கட்ட இறக்கு, ஓ சீல கட்ட இறக்கு, அது சுண்டி சுண்டி.
நல்லா நீங்க வேற மாதிரி பண்ணீங்க முத.
ஓ போமா கிட்ட அப்படி பேசாதம்மா. என்ன ஏ அப்படி வேணாமா? சரி, உனக்கு பழைய பாட்டு பாடுறேன். பழைய பாட்டு நல்லா இருக்கும், ஓகேவா? தெருவாக்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை தழுவி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே, ஊருவாக்க மனமூடி.
எனக்கு இந்த பாட்டு புடுக்கல.
என்னடா கண்ணாடிய கண்ணா தலையில இருக்காடா? அட நாசம் விட மாட்டேன்டா.
எனக்கு இந்த பாட்டு புடுக்கல, புடிக்கல.
ஜெயராஸ் என்னம்மா இருக்குடா?
இல்லடா, பிரச்சனை கழட்டி வச்சுட்டு வந்துட்டடா.
ஞாபகம் இல்ல, மறந்துட்டேன்.
அடிக்கடி ஞாபகப்படுத்துற.
கவலைப்படாத கவலைப்படாத. இவ தூக்குனா குருவி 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 குருவி.
நாடகத்துக்கு தூக்கம் வர சொன்ன உன் முகரை மூஞ்சி பாரு, எதை தூக்க சொல்ற?
பாட்டு பழைய பாட்டுல இருக்குமா?
பாட்டு பழைய பாட்டை போட்டு
போய் தொலை. உனக்கு எனக்கு வேணாம், ஒரே ஒரு பாட்டு பாடுறேன். புடிச்சா ஏத்துக்க, புடிச்சா வாயை பொத்துக்கிட்டு இருமா. பூம் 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 மாட்டுக்கார தெருவில் வந்தாண்டி. பூம் பூம்.
ஊம்பு மாட்டு ரொம்ப வந்து அந்த வாயில என்ன?
நான் சொல்லலப்பா, சும்மா ஆசைப்பட்டு போடுறேன். பூம்பும் அந்த பாட்டு தெரியாது தெரியாது. பூம் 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 மாட்டுக்கார தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேலங்கட்டி செய்தி சொன்னாண்டி, அரிசி போட வெளியே வந்த பொண்ண அடுத்த மாசம் கண்ணால என்னடா ஓட்டமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஏய் கோத்தா பாட்டு ஒழுங்கா பாடுறா. உன் வாயில வர்றதுல பாட்டு பாட்டா
ஏ பெரியவங்க எல்லா இந்த பாட்டு சினிமா பாட்டுமா,
வாசித்த புடுங்கின பாட்டு சினிமா பாட்டு நீ ஏன் தப்பு தப்பா பாடுற?
நல்லா தலடி வாடுற. பூம் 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 மாட்டுக்கார
எங்கடா நல்லா பாடுற? உன் வீட்டுல ஒழுக
மொத்தமாக பிரச்சனை பண்ணிட்டே இருக்காளடா. ஏ எப்ப இந்த பாட்டு நீ கேட்டு கிளப்பு, பூம் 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 மாட்டுக்காரன் கேட்டது இல்லையா நீனு? அப்புறம் என்ன இந்த மொத்தமாக சொல்லி புரிய வை.
மூம்பு மாட்டுக்கார
அவன் மிருதங்காரன் அதை வாசிச்சான்டா அவன்கிட்ட சண்டைக்கு போ, அவன் நல்லா தான் பாடுறேன்.
அவங்க உங்க இந்த பாட்டே பாட நான் வேற பாட்டுக்கு போய் தொலைகிறேன்.
வேணாம், வேற பாட்டு என்ன?
அப்படி பேசுற.
அவர்
ஐயோ நான் உங்ககிட்ட என்ன சித்திரப்படுத்துவேன்?
ஆனா நீ என்ன வேலைக்கு வந்தாலும் கரெக்டா சொல்றாங்க.
மண்டை மேல கொண்டே ஓட்டு, ரவுண்டு கொண்டே இதுல ஓட்டு,
மண்டை மேல கொண்ட ஓட்டி
ஓட்டு, மண்டையில கொண்ட ஓட்டு, கொண்டையில பூவா வச்சு.
பொட்டா கண்ணு பயல வாயில வச்சுக்க. எதுக்கே கண்ணா பிரசம் பண்ண மாதிரி இதை பாடிட்டு வந்திருக்க?
சரி கோச்சுக்கிறா கோச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட் போடுவோம். குத்தடி குத்தடி சைலக்கா.
இங்க மொத போட போட்டு குளிச்சுட்டா நெக்ஸ்ட் போட போற போற. இதுல இருந்தே தெரியுது நீ வீட்டுல என்ன போடு ஓடுற.
உன் வயசு மதுரையில தெரிஞ்சு இங்கேயும் கேவலம்.
போடா இவன் சொல்றான்னு காட்டி பெரிய நான் நீ சொல்ற அக்கா பையன்.
உண்மையே ஒத்துக்கிட்டேன்.
குத்தடி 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 சைலக்கா குனிஞ்சு குத்தடி. மாடு அணை கொடுக்க மாட்டேதடா.
வேற ஆள பாரு, வேற ஆள.
அப்படியா? இப்ப பாப்போம். ஆகல்லா கட்ட சாந்தி உன்னை போறேன்னு நான் ஏந்தி. நீ அடிக்கிறது மல்லிகை பத்து ஒரு மாதிரியே இருக்குடா.
கள்ள விட்டு எரிஞ்சா
மேடம் மேடம் அவன் ஜெயிச்சுக்கே புடிக்கிறான்.
அவன் ஜெயிச்சு உனக்கு எப்படி தெரியும்?
நீ பொத்து.
யாரு கோகிலா தங்கச்சின்னு பாக்குற உண்மைக்குன்னு
இனிமேல் வருவேன். இப்ப இப்ப வந்த வார்த்தை உண்மை ஒத்துக்கிற இப்ப தங்கச்சின்னு என்னது?
நீ அடே உனக்கிட்ட நீ பிரிட்ஜில் வச்சு வந்துச்சுங்கிற எப்படா வலிக்கு?
தெரியாம இந்த விஷயத்த சொல்லி தொலைஞ்சிட்டு
ஆனா உங்க வாயில இருந்து வந்துருச்சுடா நான் தங்கச்சின்னு.
கவலைப்படாத.
அண்ணே
நீ எனக்கு சகல வேணும் பொத்து. கோகிலா, 1000 பேருக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். நம்ம பிரச்சனையெல்லாம் மறந்து இதோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிருக்கோம் பாத்தியா? ஊர்க்காரங்க நினைப்பாங்க, டான்ஸும் பப்புனும் நல்லவங்கன்னு கூட்டி வந்தா ரெண்டு மெண்டல் முண்டிகளா இருக்குண்டு அவங்க கல்லை விட்டு எரியவங்களி நம்ம ஓடிடணும் சரியா? அதனால ஆசை 60 இருந்தாலும் மோகம் எனக்கு பின்ன என்னாச்சு தங்கச்சிரா ஆல்ரவுண்டுக்கார உனக்கு என்னமா அவனு மறுமையை மயத்தை புடுங்க, அவன் தான் உன்னை ஏறி விடுறத எனக்கு தெரியாது. கண்ணே கோகிலா, என்ன உனக்கு ஒப்புதா?
ஒப்புதானா? எனக்கு புரியுது.
ஒப்புதாடா?
ஒப்புதானா
உனக்காண்டி நான் ஆசையை எடுத்து வச்சிருக்கேன் மனசுக்குள்ள.
ஒப்புதாண்ட உப்புராசோட தான் கேட்கணும்.
அவர் எந்த மூலையில உட்கார்ந்துருக்காரோ யாருக்கு தெரியும்.
டாடி? உப்புராஸ்
Darling, I want to marry you.
அப்படின்னா என்னங்க?
நான் கொப்பத்தால பொண்ணு வாக்க வருவான்னு அர்த்தம்.
எங்க அப்பத்தா பாவம் உடம்பு சரியில்லை.
ஏன் ஐயோ, அப்ப சுசி நீ தாண்டா சரியா வருவ.
எதுக்கு
அப்பத்தாக்கு காதல சொன்னா ஏத்துக்கிறீங்களா?
நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் யோசனை பண்றேன்.
நீ யோசனை பண்ணாலும் உன் தலையெழுத்து 6 மணி வரைக்கும் நான் தான். உன்னை மேலூர் வரைக்கும் பைக்கில் வந்து விட வருது நான் தான். சுசி பொறுப்புல ஒத்துக்கிறேன். அதை நீ செய்ய எனக்கு என்ன வந்துச்சு? காதலை எடுத்து ஓதவா?
நீங்க ஓதுங்க.
ஓஹோ ஓஹோ, ஹலோ ஹலோ, கொஞ்சம் கேள்வி வச்சு லைட்டா எக்கோ மட்டும் வச்சுக்கணும்.
ஓதுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்தேன், புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாமல் ஓடி மறைஞ்சு. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்தேன், புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாமல் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், கனவு உருவம் கண்ணுக்குள்ள இணைக்கும் கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, நில்லு சொல்லு சொல்லு சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாமல் ஓடி மறைஞ்சு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்ன
மறந்த மசுரை புடிச்சு முகர மசுரை பாரு எப்படி இருக்குது. உன்னால ஒரு மசுரை முடியாதே, அப்புறம் என்ன மசத்துக்கு தூக்குட?
இல்ல பஞ்சவர்ண கிளிக்குன்னா இன்னும் ரெக்க முளைக்கலன்னு பார்த்தேன்டா.
பஞ்சாத குஞ்சா குச்சு
ஓ my.
நீ தான் பிரிச்சுக்குள்ள வச்சு வச்சிட எப்படி?
ஆளை முகரை.
இனி நீ வர்ற இடத்துல இந்த பிரிச்சுக்குள்ள விஷயத்த சொல்லவே மாட்டேயா, இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. எதுல விட்டு பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ.